நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவைகள்னு இருக்குது. அந்த தேவைகள் ஏன் நம்மளால் நிறைவேற்ற முடியலை, என்ன காரணம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அந்த தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு நம்ம எப்படி இருந்தால் அதை செயல்படுத்தலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போது நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவைங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மானா குழந்தைய வளர்த்துக்கிறாங்க, அவங்களால என்ன முடியுமோ கல்வி தகுதி கொடுக்குறாங்க. கல்வி தகுதி கொடுக்க முடியாதவங்க அவங்களுக்கு ஒரு தொழிலோ ஒரு பிஸ்னஸோ ஏதோ அவங்களால என்ன செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்கிறாங்க. அதனால் அவன் அந்த மேம்படுறான். அப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ண உடனே ஒரு குழந்தைகள், அப்புறம் அவன் அவன் லைஃபுக்கு தேவையானது என்ன தேவை, ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், அவன் குழந்தைங்களுக்கு படிப்பு, அந்த குழந்தைங்களுக்கு கல்வி, ப்ளஸ் அந்த ஒரு காலேஜ் படிக்கிறதுக்கு ஒரு பணம், அதை மாதிரி அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு அப்பா அம்மாவுக்கு மறுபடியும் ஒரு சொத்து வேணும், இல்லை அவங்களுக்கு என்ன தேவைகளோ அதை நிறைவேற்றி கொடுக்குறது. அப்புறம் கல்யாணம் ஆனவுடனே அவங்க மாமனார் சைடு மாமியார் சைடு அவங்க உறவு முறைகள் நலமாக இருக்கணும், இவங்க சைடு உறவு முறைகள்லாம் நலமாக இருக்கணும், தன்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு பணம் வேணும். ஸோ இதுவ்வளோ தான் தேவை. அப்புறம் ஒரு சொத்து, சொந்த வீடு ஒன்று வேணும் அப்படிங்கிறது தான் தேவை. அப்புறம் என்ன, கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், ஒரு கல்யாணம்னா ஒரு பிஸ்னஸ் செட் பண்ணுறாங்கன்னா நம்மளால் முடிஞ்சதுன்னா உதவி செய்யலாம், இல்லை ஒரு நல்ல ஐடியா கொடுக்கலாம். அதே போல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த மாதிரி நம்ம தேவைகள் எல்லாம் இவ்வளோ தாங்க. இதெல்லாம் நமக்கு கிடைச்சாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதை விட ஏதாவது இருக்குங்களா? ஸோ இந்த தேவைகள் தான் ஒழுங்காக நடக்க மாட்டேங்குது. ஏன் நடக்க மாட்டேங்குது, காரணம் என்ன? ஸோ ஃபஸ்ட்டு காரணம் என்னன்னு பார்க்கலாங்க. அதை எப்படி செயல்படுத்தினா அதிலிருந்து வெளியில் வரலாம், வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த தேவைகளை எப்படி நிறைவேற்றலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இத்தனை தேவைகளும் ஒன்று கூட நடக்க மாட்டேங்குது சார். நான் அஃபர்மேஷன்லாம் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். நான் காலையில் 3 மணிக்கு எந்திரிக்கிறேன், சாமி கும்பிட்றேன், தியானம் பண்ணுறேன், Affirmation பண்ணுறேன், ஆனாலும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதாவதுங்க, நம்மளாம் எந்த மனநிலையில் இருக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கடந்த காலத்தில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், ஓகேங்களா? அதை பற்றிய சிந்தனையிலேயே இருப்போம். எதிர்காலத்தில் இதெல்லாம் நடந்துருமா, என் பொண்ணுக்கு இப்படி நடந்துருமா, என் பொண்ணு பையனுக்கு காலேஜ் சீட் கிடச்சிருமா, எங்கள் வீட்டுக்கார் இப்படி இருக்க மாட்டாரா, அந்த சொத்தை நம்ம வாங்கிடலாமா, அப்பா அம்மாவுக்கு நம்ம இதை பண்ண முடியலையே, எப்போ பண்ணுவோம் அப்படின்ட்டு நிறைய ஃப்யூச்சரை பற்றியும் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை பற்றியும் நம்ம எண்ண ஓட்டத்தில் இப்போ ப்ரெசண்ட்டில் அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. இது ஓட்டுறதுனால நம்ம மனநிலை எப்படி இருக்குது? குழப்பத்திலேயே இருக்கும், பயத்திலேயே இருக்கும், துக்கம்லேயே இருக்கும், வேதனையிலேயே இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சார் என்னோடய தேவைகள் இவ்வளோ தான் சார், என் பொண்ணுக்கு வந்து நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும்னு நினச்சேன் சார், அஃபர்மேஷன்லாம் பக்காவாக போடுறேன் சார், ஆனால் எனக்கு கிடைக்கல சார். காரணம் என்ன? நீங்கள் இருக்கிறது அந்த குழப்பமான ஸ்டேட்லேயே இருக்கிறீங்க. காலையில் Affirmation போடுவீங்களாம், அதுக்கப்புறம் அந்த குழப்பத்திலே இருப்பீங்களாம். பொண்ணுக்கு அது நடக்கலைன்னா இந்த பிரபஞ்சம் இல்லை, இறைவன் இல்லை, இறைவன் எனக்கெல்லாம் பண்ணுவாரா, எனக்கு பண்ண மாட்டாருன்னு சொல்லி வருத்தத்தில் இருப்பீங்களாம். ஸோ இந்த மனநிலையை தான் நிறைய பேர் இருக்கீங்க.
இதிலிருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது என்ன பண்ணுறீங்கன்னா, மனநிலையை ஃபஸ்ட்டு மாற்றுங்க. ஸோ இந்த மாதிரி குழப்பத்தில் வேதனையில் இருந்து அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு கார் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு கடன் அடைக்கிறதா இருக்கட்டும், பொண்ணு கல்யாணமாக இருக்கட்டும், பையனுக்கு ஒரு வேலை விஷயமாகட்டும், நம்மளால் சிறப்பாக செயல்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம மனசில் கடந்த கால வருத்தங்களை நிறையா வச்சுருக்கிறீங்க, அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. ஃப்யூச்சரில் இதெல்லாம் நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு வேதனையில் இருக்கிறீங்க. அதனால் ப்ரெசண்ட்டில் நீங்கள் தெளிவாக இல்லை, குழப்பத்தில் இருக்கிறீங்க. ஸோ என்ன செய்யணும் சார் இதுக்கு? ஃபஸ்ட்டு ஒரு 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 டிசைட் பண்ணுங்கள். கடந்த காலத்தில் நடந்து முடிஞ்சு போச்சு, அதை தள்ளி வைங்க. எதிர்காலம், டேய் இன்றைக்கி நான் ஒழுங்காக செஞ்சால் தான்டா எதிர்காலத்தில் சூப்பராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதையும் தள்ளி வைங்க. கொஞ்சம் அந்த செல்ஃப் டவுட் உங்களுக்கு வரதுனால அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இழந்துட்டு அப்படியே நெகட்டிவில் இருக்கிறீங்க. சொல்லுங்க, டே அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சுடா, அதை தூக்கி போடுறா, கடந்த காலத்தில் முடிஞ்சு போச்சு, இப்போ நான் என்ன செய்யணும்னு பாடுறா அப்படின்னு நீங்கள் செல்ஃபாக நீங்கள் கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு நம்ம மனசுக்குள்ளே நீங்களே பேசிக்கங்க, டே அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், இப்போ என்ன செய்யணும் அதை சொல்லு, நான் செய்கிறேன் அப்படின்னு மனசுக்கிட்ட பேசுங்க. ஃப்யூச்சரை பற்றி திங்கிங் வருதா, டே அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் இப்போ கரெக்டாக இருந்தால் அதுக்கு என்ன செய்கிறேன்னு வேலை தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன், நீ ஏன் வந்து குறுக்க வர போ அப்படின்னு அதை தள்ளி விடுங்க. ப்ராக்டிக்கலாக மனதளவில் நீங்கள் வந்து அந்த செல்ஃப் வைப்பை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னொன்று நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அந்த ஒரு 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 நெகட்டிவ் தாட் வருதுன்னு வச்சிங்களேன், ஏன் வருது, எதுக்கு வருது, யாரால் வருது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள். திங்க் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு முடிவு பண்ணிவிடுங்க. இது முடிவு பண்ணுறதுக்கு ஆல்ரெடி லவ் மெடிடேஷன் சொல்லியிருக்கேன். அதில் ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ப்ரெசண்ட்டில் நீங்கள் மனதளவில் தைரியமாக இருக்கலாம். நம்ம தேவைகள் என்னங்கிறது நமக்கு தெரியும், அதை அடித்து தூக்கலாங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். அதாவது இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. ஐயோ, அதாவது காலையில் Affirmation பண்ணுறீங்க, மதியானம் எல்லாம் சமைச்சிட்டு எல்லாம் வீட்டில் இருக்கும்போதோ இல்லை வெளியில் ஆஃபீஸ் சர்க்கிளில் வெளியில் இருக்கும்பொழுதோ அங்கே போய் நீங்கள் எங்கே கம்யூனிகேட் பண்ணுறீங்கன்னா, என் பையன் இப்படி இருக்கிறான், பொண்ணு இப்படி இருக்குது, அந்த இடம் வாங்கலாம்னு நினச்சேன், அது முடியல இது முடியல. ஆனால் காலையில் போடுற அஃபர்மேஷன்லாம் என் பொண்ணு நல்லா வேலை செய்யுது, நல்லா லாபம் வருது, வீடு சிறப்பாக வாங்கிட்டேன், நல்லா அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன், வீடு வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், காலையில் அஃபர்மேஷனை போட்டு மதியான நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் உங்கள் ரிலேட்டிவ் சைடில் ஃபோனை போட்டு புலம்புறது, இது நடக்கலை அது நடக்கலை, நானும் முயற்சி செய்கிறேன், இது பண்ணுறேன் அதை பண்ணுறேன். ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு நம்ம தேவைகள், நீங்கள் கேட்ட தேவைகள் கிடைக்கவே கிடைக்காது. இதுக்கு தான் ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க விழிப்புடன் செயல்படும்னு. விழிப்புடன் இருக்கணும்னா அந்த ப்ரெசண்ட்லேருந்து அந்த மனநிலையிலேருந்து நமக்கு என்ன தேவைங்கிறத Affirmation நீங்கள் பண்ணிங்கன்னா ஸோ அந்த பேச்சுக்களும் நம்மளோட அஃபர்மேஷனை அது கெடுக்கும். ஸோ அந்த நெகட்டிவ் தாட்டை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். அந்த நெகட்டிவ் தாட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவைங்கிறத விழிப்புத்தன்மையோடு இருந்து காலையில் Affirmation பண்ணாலும் சரி, மதியான நேரத்தில் அந்த திங்கிங் வந்தால் கூட கேட்பாங்க, எங்க உங்கள் பொண்ணு எங்கே வேலை செய்கிறாங்கங்கும்போது சாதாரண கம்பெனியில் தான் வேலை செய்வாங்க. உடனே சொல்கிறது, அவள் படித்த படிப்பு இது, நல்ல இடத்துல வேலை கிடைக்கல, நானும் எவ்வளோ முயற்சி செய்கிறேன். காலையில் Affirmation போட்டு வரீங்க, இங்கே வந்து நீங்கள் கன்வே பண்ணிகிட்ருக்கீங்க, எப்படி அந்த வேலை நடக்கும்? புரியுதுங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். யோசனை பண்ணிவிட்டு அஃபர்மேஷனை வந்து கன்ஃபார்மாக பாசிட்டிவாக விழிப்புத்தன்மையிலேருந்து போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும்.
இதில் இன்னொரு சில பேர்லாம் இருக்காங்க. இப்போ பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு என்ன கேட்டிருக்கோம், ஃபர்தர் ஸ்டடீஸ் போகணும், எம்எஸ்ஓ எம்டெக்கோ சொல்லியிருப்பாங்க. வீட்டில் வந்து இல்லை வேண்டாமா, பேரண்ட்ஸ் வந்து வேண்டாம், நீங்கள் வந்து வேலைக்கு போங்க, கல்யாணம் பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுட்டு சொல்கிறீங்க. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, பிடிக்காமல் ஒரு வேலைக்கு போகிறாங்க. அந்த வேலையும் என்ன கிடைக்குதுன்னா அவங்க சம்மந்தப்பட்ட லைன் இல்லாமல் கொஞ்சம் வேறு வேலை தான் அவங்களுக்கு கிடைக்குது. அந்த வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. பேரண்ட்ஸ் நம்ம என்ன சொல்லுவோம், வேலைக்கு போகும்போது என்னடி வேலை பிடிச்சிருக்கா என்னன்னு கேட்டால், நான் தான் படிக்க வைக்க சொன்னேன், நீ தான் படிக்க வைக்கல, கிடைச்ச வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன், என்னை டென்ஷன் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நீங்கள் Affirmation என்ன பண்ணுறீங்க, ஐயோ என் பொண்ணு இந்த மாதிரி சொல்கிறாளே, அவள் பிடிச்ச வேலையை செய்யலேன்னு சொல்லிட்டு தப்பான அஃபர்மேஷனை போடுறது. என் பொண்ணு இப்போ இந்த வேலைக்கு போகிறா, அந்த வேலையில் அவள் சக்ஸஸ் ஆகணும், எப்படி இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதாவதுங்க அந்த பொண்ணுக்கு பிடிக்கல, நம்ம இப்போ Affirmation போடுறது தேர்ட் பர்சனுக்கு. உங்களுக்கும் தெரியும் அந்த வேலை வந்து உங்கள் பொண்ணு படித்த துறையில் இல்லை அப்படின்னு தெரியும். ஆனால் Affirmation போடும்பொழுது அதில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு போடுறது இது வந்து தவறான Affirmation. Affirmation எப்படி போடணுன்னாங்க, இது வேறு Affirmation போட்டுட்டு குழப்பத்திலே இருக்கிறீங்க, ஐயோ பொண்ணு இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லி அதை வேறு கம்யூனிகேட் பண்ணுறீங்க சித்திக்கிட்ட, சித்தப்பா கிட்ட, வீட்டுக்கு வரவங்க கிட்ட, அவள் படித்த வேலையே செய்யலை, வேறு வேலை செஞ்சிட்ருக்கா, என்ன பண்ணுறதுன்னே தெரில, நல்ல வேலை கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அதில் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்கிறீங்க, மதியானம் இதை ஸ்ப்ரெட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் குழப்பத்தில் இருக்கிறீங்க. நீங்கள் குழப்பத்திலே இருந்தால் உங்கள் பொண்ணும் குழப்பத்தில் தான் இருக்கும், உங்களுக்கு ரிசல்ட் வராது. நீங்கள் நினச்ச மாதிரி அந்த பொண்ணும் சந்தோஷமாக இருக்காது, நீங்களும் சந்தோஷமாக இருக்க விடலை. காரணம் நீங்கள் தான். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நான் என்ன தான் சார் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு வழி சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் என்ன Affirmation பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு அந்த குழப்பத்துலேருந்து விட்டுருங்க. அந்த பொண்ணு படித்தது கேட்டது எதுவுமே உங்களால் பண்ண முடியலன்னா கூட சரி பரவாயில்லடா, அதெல்லாம் நான் நடந்து முடிஞ்சு போச்சு, இப்போ என்னன்னு பார்க்கலாம், பொண்ணோட ஃப்யூச்சர் சரி இப்போ அதுக்கு தாண்டா நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், இப்போ நான் என்னன்னு சிறப்பாக நான் Affirmation போடுறேன், அது கட்டாயம் நடக்கும்னு போட்டு Affirmation போடும்போது ரொம்ப பாசிட்டிவாக போடுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி என் பொண்ணுக்கு, என் பொண்ணும் சந்தோஷப்படுற மாதிரி அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் இந்த இறைவன் கொடுத்துட்டாரு, மிக்க நன்றின்னு சொல்லுங்கள். இதில் வேலையை பற்றி நாம் சொல்ல, எங்கே வேலை செய்கிறாங்கன்னு சொல்ல, நீங்களும் சந்தோஷப்படணும், உங்கள் பொண்ணும் சந்தோஷப்படணும் அப்படின்னு அந்த அஃபர்மேஷனை போட போட என்ன ஆகும்னாங்க, அந்த பொண்ணுக்கு உங்கள் மேலே இருக்கிற கோபம் போயிட்டு அந்த பொண்ணுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் மிகச்சிறப்பான வேலை கிடைக்கும். நீங்களும் யாராவது உங்கள் சித்தி சித்தப்பா யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா, பொண்ணு நல்லா வேலை செஞ்சிட்ருக்காங்க, மகிழ்ச்சியாக வேலை செஞ்சிட்ருக்காங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு பாசிட்டிவாக நீங்கள் பேசணும். நீங்கள் பேசுகிறது பாசிட்டிவாக பேசாமல் Affirmation மட்டும் பாசிட்டிவாக போட்டால் அந்த வேலை நடக்காது. ஸோ ரொம்ப ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேங்க. ஸோ உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ தேவைகள்னால் இந்த மாதிரி Affirmation போட்டுக்குங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, சரி பரவாயில்ல பையனுக்கு பிடிச்சி இந்த வேலைக்கு போயிட்டான், அந்த வேலையில் அவன் சக்ஸஸ் ஆகட்டும், அந்த வேலையில் நல்லா இருக்கட்டும் அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேணாங்க. ஏன்னா உங்களுக்கும் தெரியாது அவன் அந்த வேலைக்கு பிடிச்சி போகிறானோ இல்லை உங்களுக்கு அது பிடிச்ச வேலையா அப்படிங்கிறது நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்கும் பொழுது ஜென்ரலாக அந்த ப்ராசஸ்லாம் விட்டுட்டு என்ன தேவையோ விழிப்புடன் நீங்கள் Affirmation போட்டிங்கன்னா கட்டாயம் சிறப்பாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம் Affirmation போடுறதுக்கு. அந்த மனநிலையிலே அந்த நாட்கள் ஃபுல்லாக இருக்கணும். சும்மா காலையில் Affirmation போட்டு அப்புறம் கதை பேசுகிறது, அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கான்னு சொல்லி சண்டை போடுறது எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் Affirmation நடக்கலேன்னு வருத்தப்பட்டீங்கன்னா வேலைக்காகாது. விழிப்புடன் இருங்க, ப்ரெசண்ட்டில் இருங்க. ப்ரெசண்ட்டில் இருந்து உங்கள் தேவை என்னவோ அதை அடையிற வரைக்கும் Affirmation போடுங்க. அதாவது உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ வேலை கிடைக்கணுன்னா அவங்க விரும்பிய வேலை செய்யலைன்னா கூட, அவங்க நினச்ச வருமானம் வரலைன்னா கூட நீங்கள் Affirmation இந்த மாதிரி போடுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி என் பொண்ணு என் பையன் சந்தோஷப்படுற மாதிரி அற்புதமான வேலை கிடச்சிருக்கு, இறைவனுக்கு நன்றி, நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு நீங்கள் Affirmation போட்டிங்கன்னா அந்த சூழ்நிலைகள் மாறும். நீங்கள் நினச்சதும் நடக்கும். உங்கள் பொண்ணு நினச்சதோ உங்கள் பையன் நினச்சதோ கட்டாயம் நடக்கும். சிறப்பாக செயல்பட்டு பாருங்கள். இந்த வீடியோ புரியலைன்னா இன்னொரு தடவை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக புரியும். சிறப்பாக செயல்படுங்க. வாழ்க்கையில் உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, வீடு, காரு, பங்களா, தோட்டம், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டு, பையனுக்கு காலேஜ் செலவு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது, பையனுக்கு கல்யாணம் பண்ணுறது, உங்கள் அப்பா அம்மாவுக்கு பணம் கொடுக்குறது, எந்த தேவைகள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு உதவி பண்ணுறது, உங்கள் கணவர் கூட பிறந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் இந்த தேவைகளை அத்தனையும் அற்புதமாக செயல்படுத்தலாம். எப்போ? நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருந்தால், விழிப்புடன் இருந்து நீங்கள் செயல்பட்டு பாசிட்டிவ் அஃபர்மேஷனை சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா கட்டாயம் சிறப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும். செயல்படுத்தி பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு மட்டும்தாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நம்ம விவாதிக்கலாங்க. மிக்க நன்றிங்க.